தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும்னு சொல்லுவாங்க. ஆனா தானம் தர்மமெல்லாம் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத தான் அவரே எடுத்துப்பாரு. அந்த மிச்சத்தை கூட கஷ்டம்னு யாராச்சும் வந்து கேட்டா அவங்களுக்கு யோசிக்காம கொடுத்துருவாராம். இப்பவே தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பத்தி உங்ககிட்ட பேச போறேன்னு. நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டரை பத்தி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அவரு ஒரு நடமாடும் கடவுள்னே சொல்லலாம். கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னு சொல்லலாம். அவர் twenty ninth October nineteen seventy six Poonamallee சென்னையில் தான் பிறந்திருக்காரு. சின்ன வயசுலேயே நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. பிரெயினில் வந்து ஒரு கட்டினால அவஸ்தைப்பட்டிருக்காரு. அவங்க அம்மா கோயில் கோயிலாக அலைஞ்சு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கார் கிளீனராக வேலை செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு சின்ன சின்ன வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அதை எல்லாமே பயன்படுத்தியிருக்காரு. நம்ம வந்து எப்பவுமே ஒரு உலகத்தில் பிறந்தோம் வாழ்ந்தோம் போனோன்னு இல்லாமல் பிறந்தோம் வாழ்ந்தோம் நாலு பேரை வாழ வச்சோங்கிறத வந்து நம்ம இருந் இருக்கணும். நாலு பேர் நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போனாலும் நம்ம பேரை சொல்லணும். ஆனால் நாலு பேர் என்ன, நாற்பது பேர் என்ன, நாலாயிரம் பேர் என்ன, நாலு லட்சம் பேர் என்ன, அதுக்கும் மேலேயே இவர் நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் மூன்று சக்கர வாகனம் கொடுத்துருக்காரு. திருநங்கைகளுக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காரு. நிறைய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு உதவி செஞ்சிருக்காரு. அவர் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காரு, எனக்கு போதுமான காசு இருக்குது, என்னால் எல்லா குழந்தைங்களையும் பார்த்துக்க முடியும், அதனால யாரும் எனக்கு நீங்கள் காசு வந்து கொடுக்க வேண்டாம். அப்படி நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்திலேயோ இல்லை முதியோர் இல்லத்திலேயோ போய் உங்களுக்கு நேரடியாக நீங்களே உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாரு. என்னால் முடியும், என்னால் எல்லாரையும் பார்த்துக்க முடியும், அந்த அளவுக்கு கடவுள் எனக்கு காசு கொடுத்துருக்காருப்பா, யாரும் காசு போடாதீங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதை பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளாம் வந்து சொல்லுவோம் இல்லையா, அம்மா வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தா உன் கைக்கு தங்க வளையல் போடணுமா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எத்தனை பேர் அந்த தங்க வளையலை அம்மாவுக்கு போட்டு விட்டுருக்கோம் தெரியல. அப்புறம் அப்புறம் என்ன சொல்லுவோம், ஏதாவது அவங்க அம்மா வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது பண்ணா இல்லை ரொம்ப நம்மளை வந்து நல்லா பார்த்துக்கிட்டா உனக்கு ஒரு கோயில் கட்டி கும்பிடணுமா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் வாய் வார்த்தையோட போயிடும். ஆனால் இவர் உண்மையாகவே தமிழ்நாட்டில் அவங்க அம்மாக்குன்னு ஒரு கோயில் கட்டியிருக்காருங்க. உயிரோட உயிரோட இருக்கிற அம்மாவை நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுனா அது ராகவா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் தான். நம்ம வந்து ஒரு ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்படி பண்ணியிருக்கலாமோ, அவங்கள இப்படி பார்த்துருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறதுல வந்து எந்த பயனும் இல்லை. ஆனால் ஒருத்தவங்க உயிரோடு இருக்கும் போதே நம்ம எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல தான் வந்து அவங்களோட முழுமையான சந்தோஷமே இருக்குது. இப்படி நிறைய மக்களுக்காக அவர் உதவி செஞ்சிருக்காரு. யாராவது உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளுக்கு என்ன தேவைப்படுது, நம்மக்கிட்ட என்ன இல்லைங்கிறத அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர் யாராவது உங்ககிட்ட என்ன வேணும்னு கேட்டால் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க, காசு கட்ட முடியாத குழந்தைங்களுக்கு வந்து பண உதவி செய்யுங்க, அதனால அவங்களுக்கு வந்து ஏழைங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்காக தான் இவர் கேட்பாரு. தனக்காக இவர் வாழ்ந்ததே இல்லை, மற்றவங்களுக்காக வாழ்கிற ஒரு நடமாடும் கடவுள். நன்றி.